உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு கோவை இந்துஸ்தான் கல்லூரியில் வேர்ல்ட் மலையாளி கவுன்சிலின் சார்பாக மரக்கன்றுகளை நடவு செய்து உறுதிமொழி ஏற்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலக சுற்றுச்சூழல் தினம் ஆண்டுதோறும் ஜூன் 5-ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகின்றது. மாறிவரும் தட்பவெப்பநிலை மாற்றத்திற்கு மரங்களின் அழிவே காரணமாகி வருகிறது. இதனிடையே அனைவரும் மரங்களை நடவு செய்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் வேர்ல்டு மலையாளி கவுன்சிலின் அமைப்பினர் ஆரிய வைத்தியசாலை ஆகியோர் 500க்கும் மேற்பட்ட மரங்களை நடவு செய்தார். முன்னதாக ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், மரங்களை நடவு செய்வோம், இயற்கையை நேசிப்போம் என்ற உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இந்துஸ்தான் கல்வி குழுமத்தின் சரஸ்வதி கண்ணையன், வேர்ல்டு மலையாளி கவுன்சிலின் கோவை மாகாண தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் விஜயன் செருவாசேரி, இந்திய மண்டல துணைத் தலைவர் பத்மகுமார், இந்திய பகுதி தலைவர் சுற்றுச்சூழல் மன்ற தலைவர் ராஜன் ஆறுமுகம், உலகளாவிய துணைத் தலைவர் மகளிர் மற்றும் டாக்டர் வத்சலா வாரியர், செயற்குழு உறுப்பினர்கள் ராதா மோகன், சரவணன், தேவதாஸ் மேனன், PC Muralidharan, Murali, Jai Krishna, Sudhir, Ajithkumar உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
மழை பெறுவோம், சுற்றுப்புற சூழ்நிலையை பாதுகாப்போம், இயற்கையை நேசிப்போம்.
இயற்கையை நேசிப்போம்.
ஜெய்ஹிந்த்.
NSS Club Surukkur.
Ma'am, இங்கே பாருங்க சார். ஓகே.
நான் வைக்கிறேன், சாப்பிட வைக்கிறேன்.
Okay sir.
Sir, അങ്ങനെ wait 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 wait. Thank you.
இல்லை, அவன் நிற்கிறேன் நிற்கிறேன்.
அதான் மதி பதாச்சலி.
போஸ்ட் கொடுக்காதீங்க, எல்லாரும் இப்படி நடு அப்படி நடுன்னு சொல்லுங்க. சும்மா ஆக்ஷன். இது சும்மா இதுக்கு பெத்தோடியா. இது எதுக்கு இந்த மரம் வைக்கணும்? கொசு வராம இருக்கிறதுக்கு. இந்த மரம் நட்ட இடத்துல எல்லாம் மலேரியா கொசு வராது. ஏன்னா இதனுடைய பூவுக்கு ஒரு தன்மை இருக்குது.
Hello mic check 1 2 3 check. Hello check check.
Beautiful சவுண்டாக இருக்கும். நாங்கள் பல வகை மரங்கள் வச்சிருக்கோம்.
மழை ஒரு வரம். மரம் வளர்ப்போம், மழையை வர வளர்ப்போம். நான் எப்பவுமே நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தனால எனக்கு மரம் வளர்க்க ரொம்ப பிடிக்கும். நான் 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்க்குறப்ப இது ஒரு பொட்டல் காடு. இந்த பொட்டல் காடை ஒரு பூங்காவனமாக மாற்றினதுக்காக நிறைய மரங்கள் நட்டேன். ஒவ்வொரு மரத்துக்கும் நான் பேர் சொல்லி அழைப்பேன். இவ்வளவு இந்த என்னோட இன்வால்மெண்ட்டாக இருந்ததுனால இந்த மரம் வந்து இந்த அளவு இருக்குது. அதனால் என் பிள்ளைங்க, என்னுடைய ஸ்டூடெண்ட் எல்லாம் இன்றைக்கி இன்வால்மெண்ட்டோடு இருக்காங்க. மலையாள சாம்ராஜ்யம் இவங்க World மலையாள கவுன்சில் எங்களோட இந்துஸ்தானோட இணைந்து நடத்தும் இந்த மரம் நடு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
World Malayali Council.
என்னுடைய மாணவிகள் ரொம்ப இதில் வந்து உறுதுணையாக இருப்பாங்க. எல்லா மரத்தையும் ஒரு சொட்டு தண்ணி விட்டு காப்பாற்றணுங்கிறதுக்காசரம் பார்த்துட்டு ரெடியாக இருக்காங்க. இதில் அக்ரி மாணவிகள் இருக்காங்க, NSS மாணவிகள் இருக்கிறாங்க, மாணவர்களும் மாணவிகளும் இதில் கலந்துருக்காங்க. எங்கள் பிரின்ஸ்பல் அம்மா பேசுனது, எங்கள் எல்லாமே எங்கள் ஸ்டாஃப் எல்லாமே இன்வால்மெண்ட்டோடு இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக சொல்லப்போனால் NSSல ஒருத்தர் இருக்கார்,
Ravi.
Prasanna Venkatesh. Prasanna Venkatesh அவர் வந்து அந்த 1 ஏக்கர் நிலத்தில் வச்சிருக்கிற மரம் இன்னைக்கு பூங்காவாக பூத்து குலுங்குது. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப பிடிச்சது. ரெண்டாவது, எப்பவுமே அந்த மரம் உள்ள இருக்கையில தான் அந்த நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் கிடைக்குதுங்கிறது இந்த இடத்துல நின்னே நாங்கள் பார்த்து சொல்ல முடியும். அதனால் எனக்கு கொடுத்த ஒரு வரம், எனக்கு பிள்ளைங்களை என்னோட காலேஜ் கொடுத்ததுனால என் காலேஜில் நீங்கள்லாம் வந்து நின்று இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
தேசிய விருது,
இன்னைக்கு
தேசிய விருதும் கிடைச்சி.
இதில் வந்து எங்களுக்கு ஒரு தேசிய விருது கூட கிடைச்சிருக்கு. இந்த மரம் நிறைய வளர்த்ததுனால ஒரு தேசிய விருது கூட கிடைச்சிருக்கு. இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்தில் உங்களை எல்லாம் பார்த்து இந்த தேசிய விருது எங்களுக்கு கிடைச்சது. இது போல் என்ன பல விருதுகள் கிடைக்கணும். மற்றும் மேடம் வந்திருக்காங்க, இவங்க கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலை மேடம் வந்திருக்காங்க. அவங்கள நான் பல வருஷமாக பார்த்துருக்கேன். எல்லா வியாதிக்குமே குணப்படுத்தக்கூடிய சக்தி அங்கே இருக்குது அந்த கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலையில். அந்த மேடமே இங்கே வந்திருக்காங்க நம்மளுக்காக. அவங்க நிறைய செடி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம கல்லூரிக்கு பெரிய உதவியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். மேலும் இந்த மரங்களை வளர்ப்பதற்காக நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நாங்களும் அதற்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக நடத்தலாம்னு சொல்லி விடைபெறுகிறேன்.
வேர்ல்டு மலையாளி கவுன்சில் கோயம்புத்தூர் ப்ரோவின்ஸினுடைய சார்பாக ராஜன் பேசுகிறேன். இந்த வேர்ல்டு என்வாயர்மெண்ட் டே அன்னைக்கு நிறைய மரங்கள் வளர்த்து நிறைய மழை பெறுவோம் என்பது தான் எங்களுடைய நோக்கம். அதனால் நாங்கள் இந்த ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் காலேஜை செலக்ட் பண்ணி மேடம் ஆல்ரெடி சரஸ்வதி மேடம் வந்து ஆல்ரெடி மியாவாக்கி ஃபாரஸ்ட் இங்கே பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதே மாதிரி எனக்கு 2 ஏக்கர் இடம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பெரிய மியாவாக்கி ஃபாரஸ்ட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நான் 500க்கும் மேற்பட்ட மரங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். பல வகைப்பட்ட மரங்கள். அதில் வந்து ஃப்ரூட்ஸ் செடி இருக்குது, பேர்ட்ஸுக்கு நிறைய சாப்பிட்ற மாதிரி பல மரங்கள் நிறைய இருக்குது, பேர்ட்ஸ் இனவர்த்திக்கு தேவையான மரங்கள் இருக்குது. எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம். கொண்டு வந்து இன்றைக்கி இந்த ஸ்டூடெண்ட், NSS student, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பயன்படுற அளவுக்கு நாங்கள் நிறைய மரங்களை கொண்டு வந்து அவங்களுக்கும் புரிய வச்சுருக்கோம். எப்படி இந்த மரங்கள் நட்டால் என்ன பிரயோஜனம் என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கும் சொல்லி தெரிய வச்சுருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ரொம்ப பெருமையாக இருக்கிறோம். இந்த ஹிந்துஸ்தான் கல்லூரியில் இந்த வேர்ல்டு மலையாளி கவுன்சிலினுடைய பார்ட்டிசிபேஷன் மெடிசினல் பிளான்ட்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். கோட்டக்கல் ஆரிய வித்யா சாலா அல்லது வல்சல வாரியருங்கிறவங்க வந்திருக்காங்க. அவங்க டாக்டர் வல்சல வாரியர் நிறைய மெடிசினல் பிளான்ட் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மெடிசினல் பிளான்ட்டையும் இங்கே நாங்கள் பிளான் பண்ணுறோம். அதுக்குன்னு ஒரு செப்பரேட் பிளேஸ் நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். அங்கே நடுவோம். நீ 1 இயர் ஆஃப்டர் 1 இயர் வந்து பார்க்கும்போது இதனோட பலனை முழுமையாக எல்லாருமே அடையலாம். Thank you so much for your
என்னென்ன
Hindustan பொறியியல் கல்லூரியும் மலையாள சமாஜமும் சேர்ந்து நடத்தும் இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினத்தை ஒட்டி மரம் நடும் விழாவிற்கு பங்கு பெறுவதற்காக நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். ஹிந்துஸ்தான் கல்லூரியை சொல்லும் பொழுது மரம் என்பது எங்களுடைய வாழ்வியலோடு இணைந்து உள்ளது. ஸோ கல்லூரியில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய trustee madam Saraswathi Kannaiyan madam அவர்கள் மியாவாக்கி அப்படின்ற ஒரு ஃபாரஸ்ட்டை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். 1 ஏக்கர் நிலத்தை கொடுத்து எங்களுடைய NSS volunteer students எல்லாருமே அந்த மியாவாக்கி பலதரப்பட்ட மரங்களை வைத்து அதை நட்டு பாதுகாத்து கொண்டு வருகிறார்கள். ஈவன் இந்த கோடையில் நிறைய கோயம்புத்தூர்ல வாட்டர் ஸ்கேர்சிட்டி வரும்பொழுது கூட மேடம் வந்து தன்னுடைய மிகுந்த பொருட்செலவுல நிறைய தண்ணி வாங்கி விலைக்கு வாங்கி இந்த அத்தனை மரங்களுக்கும் உயிரூட்டி தண்ணி கொடுத்து உயிரூட்டி வந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அப்போ நம்மளுடைய காலேஜுக்குள்ள வரும்போது மரம் ஒரு வரம் அப்படின்றது மேடம் வந்து ஒரு கேப்ஷனா எடுத்து எங்களுடைய ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாருமே இணைந்து இந்த இதை செய்து கொண்டு வருகிறோம். மலையாள சமாஜம், மலையாள கவுன்சில், வேர்ல்டு மலையாளி கவுன்சில் மூலமாக இதை இணைந்து நடத்துவதற்கு பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
வேர்ல்டு மலையாளி. Fine.
மரம் வச்சிருக்கிறீங்க?
நிறைய மெடிசினல் பிளான்ட்ஸ் கொண்டு வந்திருக்குது. அது ஒரு லிஸ்ட் ஆஃப் மெடிசின்ஸ் இருக்குது. அதில் மெயினாയിട്ട് கருநெச்சி, இத்தி, പിന്നെ நீர்மருது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய மெடிசின்ஸ் கொண்டு வந்திருக்கு. நீர்மருது அதுக்கு சம்ஸ்கிருதத்தில் அர்ஜுனன்னு தான் பேர். அது ஹார்ட் டிசீஸ்னு ரொம்ப நல்லது தான். சம்ஸ்கிருத பேராகுമ്പോൾ அதுக்கு அர்ஜுனன் ஆயതുകൊണ്ട് பார்த்த அந்த பேரும் அதுக்கு இருக்கு. அதிலே பார்த்தாதிரிஷ்டம், പിന്നെ അർജുനാരിഷ്ടം, அந்த மாதிரி மெடிசின்ஸ் எல்லாம் இருக்குது. அது ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்போ கொண்டு வந்த கருநெச்சி, கருநெச்சியோட சம்ஸ்கிருதத்தில் பேர் நிர்குண்டி. அது சின்ன குழந்தைகளோட பிரெயின் எயில்மெண்ட்ஸ்னெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம ஊர்லெல்லாம் அது வாய்ப்புண்ணுக்கெல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணும். அதை மாதிரி நிறைய ஆயுர்வேதம்னு சொல்லும் போதே பூரா மூலிகை தானே. அப்போது மெடிசினல் பிளான்ட்ஸ் இல்லாத ஆயுர்வேத சிஸ்டமே இல்லை. ஆயுர்வேதம் மீன்ஸ் ஆயுസിൻ്റെ வேதம், வேதம் ஆஃப் டோட்டல் லைஃப் ஸ்பான். அതായത് അഞ്ചാമത് അഥർവവേദത്തോட ഉപവേദം தான் ஆயுர்வேதம். இப்போ பிளான்ட்ஸ் இல்லாமல் ஆயுர்வேதம் இல்லை. அதனால நிறைய மெடிசினல் பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கு முன்னோடியாയിട്ട് நம்ம இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பண்ணியிருக்குது.